வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாகவும், இந்த முக்கியமான ஜென்ம சனி நடக்கக்கூடிய இந்த காலத்தில் ஒரு அற்புதமான ஒரு பதிவாக அந்த பதிவை பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை எப்படி இருக்குது நவம்பர் மாதத்துக்கு பலன்கள், வழிபாடு, ஆரோக்கியம், பரிகாரம்னு சொல்லி தெளிவாக சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் முதல் ரெண்டு வாரம் அஷ்டமஸ்தானத்திலும், மூன்றாவது வாரம் மற்றும் நான்காவது வாரத்தில் பாக்கியஸ்தானத்திலும் வந்து மாற்றமாகிறார். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் வீடாகிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாய் பகவான் இவரும் வந்து புதன் பகவானோடு பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் வீட்டில் இருப்பாருங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீடாகிய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். குரு பகவான் வக்கர நிலையில் இந்த மாதம் வந்து பயணிக்கிறாருங்க. சனி பகவான் மாதம் முழுவதும் ஜென்ம சனியாக ராசியில் இருப்பதோடு குரு பார்வையுடன் வக்கர நிலையில் சனி பகவானும் இருக்கார். ராகு கேதுனுடைய நிலை பார்க்கும்போது சற்று சாதகமில்லாத நிலை வந்து ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இருக்குது அப்படிங்கிறனால, ஸோ அது என்ன மாதிரியான பலன்களை வந்து இறைவன் வந்து இந்த மாதம் நமக்கு பொதுவான பலனாக கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல் ஐக்கன் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இதில் முதல்ல நான் குட் நியூஸ் அப்படிங்கிறத ஒரு டூ லைன்ஸ்னு சொல்லி முடிச்சிடுறேன். வழக்கம் போல் கடந்த காலத்தில் வந்து நிறைய கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்கோம். இது வந்து ஜென்ம சனியாக இருந்த போதுமே ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் நல்ல பலன்கள் வந்து கிடைக்க போகுது. இது வந்து அந்த பலன்கள் வந்து வாழ்க்கையை வந்து மேம்படக்கூடியதாகவும் மகிழ்ச்சியையும் மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்க போகிறார் இறைவன் அப்படிங்கிறத முதல்ல நம்ம குட் நியூஸாக தைரியம் தன்னம்பிக்கையாக எதையும் துணிச்சலோடு எதிர்கொள்ளக்கூடிய மாதமாக அதை எடுத்துக்கலாம். தொழில் வியாபாரத்தை பார்க்கும்போது உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் தங்குதடையின்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக அந்த நவம்பர் இருக்கும். வாய்ப்புகள் கொட்டி கிடக்கும் மாதமாக இந்த மாதம் நிச்சயமே இருக்கும். வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் நினச்சபடி ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது. நீங்கள் படித்த படிப்புக்கும் உங்களுடைய வெகுமதிக்கும் தகுந்த ஒரு வேலை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ சகோதர சகோதரிகளுக்கு இது வந்து ஜென்ம சனியாக இருந்தாலுமே இது ஒரு நல்ல காலம்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக நீங்கள் முறையாக அந்த உங்களுக்கு உங்களுக்கான அந்த பயிற்சி முயற்சி இருக்கும் பட்சத்தில் அரசு வேலை கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய திறமை உழைப்புக்கு ஏற்ற வெகுமதி கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த நவம்பர் மாதம் இருக்கும். ஸோ அந்த வேலை வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இதை நீங்கள் உபயோகப்படுத்திக்கங்க. சொந்த தொழில் செய்வோருக்கு இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் நீங்கி நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த நவம்பர் மாதம் இருக்கும். அதற்கான காலமாகவும் இருக்கும். ஸோ அது ஜென்ம சனி அப்படின்னு நம்ம ஒரு மனசுக்குள்ள ஒரு பயமே இருக்கும், தொட்டதுக்கு எல்லாமே வந்து சனி திசை நடக்குது அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த மாதம் வந்து தொழில் வியாபாரம் நல்லா இருக்கும்போது என்ன ஆகுனா நம்ம கையில் பணம் வரவு வருமானம் ஒரு சேமிப்பு அப்படிங்கிறதுமே ஓரளவு நம்மளுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதமாக அந்த மாதம் இருக்கும். வேலை வியாபாரம் சார்ந்து குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு சாதகமாக இருப்பதால் பாதுகாப்பாக இருந்து பல சிரமங்களை கடந்து வெற்றி பெறுவதற்கு குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது.
பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆஃபீஸில் சகோதரிகளுக்கு தேவையான சலுகைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது பெண்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டிஸ், என்ன மாதிரியான வசதி வாய்ப்பு நீங்கள் ஆஃபீஸில் கேட்டீங்க, இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதற்கான பணம், அதற்கான நிதி, அதற்கான டைம் அப்படிங்கிறது இந்த மாதம் கிரியேட் ஆகும். கடந்த காலத்தில் பெண்டிங்காக என்னென்ன வேலைகளை பெண்டிங் ஆச்சோ அந்த வேலைகள் எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு ஒரு சரியான சூழ்நிலை இந்த மாதத்தில் கிடைக்கும். ஸோ அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு கிரியேட் ஆகுது, சரியான நேரம் செஞ்சு முடிச்சிடலாம், அல்லது யாராவது சப்போர்ட்டுக்கு வர்றேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கங்க. நிதிநிலை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் இருக்கக்கூடிய நிலை பாக்கியஸ்தானத்தில் லாபஸ்தானத்திலும் இருக்கக்கூடிய இந்த நேரம் நிதிநிலை பொருளாதாரம் சார்ந்து முன்னேற்றம் வந்து உண்டாகும். தொழிலில் பெரிய முதலீடு போடக்கூடாது அப்படின்னு சொன்னாலுமே புது முதலீடு வந்து செய்யறதுக்கான வாய்ப்புகளும் தேவைகளும் இந்த மாதம் வந்து உருவாகும். செலவுகள் அதிகமாகிறதுக்கு செலவுகள் அதிகமாக வாய்ப்புகள் உள்ளதால் பணம் சார்ந்த நடவடிக்கைகளில் கவனம், நிதானம், சிக்கனத்தை கடைபிடிப்பது நன்மை அளிக்கும். அப்படிங்கிறனால பணம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையற்ற செலவை குறைப்பதற்கு முயற்சி செய்து சேமிப்பை உயர்த்த முயற்சி செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த நவம்பர் உங்களுக்கு அமைய போகுது. ஸோ நீங்கள் கவனம் அப்படிங்கிறது பணத்தில் மட்டும் இல்லை, கடன் சார்ந்த விஷயங்களில் கவனம். அதாவது கடன் வாங்குறது, இந்த பணத்தை வந்து உறுதியாக கட்டிடுவோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மட்டும் பத்தாது, அதற்கான சோர்ஸ் இருக்கா அப்படின்னு பாட்டு கடன் வாங்குங்க. இதை விட இன்னும் கொடுமை என்னென்னா, யாராவதுக்கு ஜாமீன் போட்டு அந்த கடனை நான் ஏற்றுக்கிறேன் பணம் கொடுங்கன்னு சொல்லி இன்னொருத்தருக்கு ஜாமீனுக்கு போகிறது இதை விட கொடுமையாக இருக்கும். ஸோ கடன் வாங்குறது தப்பு அப்படிங்கிற போதும் ஜாமீனுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப தவறு. நீங்கள் தனிப்பட்ட முறையில் இதை முடிவெடுக்க வேணாம். நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தாரோட கன்சல்ட் பண்ணிவிட்டு, உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் ஏதாவது உதவி கேட்குறாங்கன்னா இதை மற்றவங்களோட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஒரு ஜாமீனுக்கும் போங்க. நீங்கள் தனிப்பட்ட வகையில் போய் குடும்பத்தில் அது வந்து பெரிய பிரச்சனையாக மாறிட போகுது. அதே நேரத்தில் ஒரு சின்ன சின்ன மன வருத்தங்கள், மன அழுத்தங்கள் இது எல்லாமே வந்து நிதிநிலை சார்ந்து வந்துட்டு இருக்கும். குடும்பம்னு பார்க்கும்போது குடும்ப சூழல் நல்லா இருக்குது. குடும்ப சூழல் நன்றாக இருக்கும் போதும் பேரன் பேத்தி மகன் மகள்கள் பற்றிய கவலையில் மன அழுத்தம் உண்டாகும். குடும்பத்தில் அடிக்கடி யாராவது உங்கள் மனசு நோக்கும்படி பேசுகிறதுனால குறிப்பாக பெண்கள் அழ வேண்டிய சூழல் அப்படிங்கிறது அடிக்கடி நடக்கும். ஃபேமிலிக்குள்ளே பையன் எதையும் சொல்லிட்டான், பொண்ணு என்னையும் சொல்லிட்டான், மருமக பேசிட்டான், பேரன் பேத்தி பேசிட்டாங்க, ஏதாவது ஒன்று சும்மா வந்து மனசு நோக்கும்படி பண்ணால் யாராக இருந்தாலும் அந்த கண்ணீர் அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி மகிழ்ச்சி வந்து குடும்பத்தில் நிறையும். வாழ்க்கை துணை உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். உறவுகள் உதவிகரமாகவும் சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க. இடம் வீடு வாங்கக்கூடிய யோகம், காடு வாங்குறது, வீடு வாங்குறது, சின்னதாக ஒரு இடத்த விற்றுட்டு பெரிய இடம் வாங்குறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எல்லாம் வந்து இந்த மாதத்தில் வந்து நடக்கும். குடும்பத்தில் திருமண நிகழ்வு, குழந்தை பேறு போன்ற மறக்க முடியாத சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். ஸோ அது வந்து ஒரு மகிழ்ச்சியான மாதம். குறிப்பாக சொன்னால் இது வந்து குடும்பத்திலையும் அந்த நிலை இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை வந்து அதிகமாகக்கூடிய மாதமாக இந்த நவம்பர் மாதத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதில் வந்து குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டியது தந்தையினுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கோங்க. அதே போல் தந்தை வழி சொந்தங்கள், சித்தப்பா பெரியப்பா இந்த மாதிரி அத்தை, இந்த மாதிரி இவங்க மூலமாக வந்து சங்கடங்கள் உருவாவதற்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து சந்திக்கிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா கூட வந்து ஏதாவது சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் இந்த வீண் விவாதங்களை தவிர்ப்பது, தேவையற்ற பேச்சுக்களை தேவையற்ற நபர்களிடம் பேசுவது. இது வந்து நான் நாம் ஒன்று சொல்ல அவங்க வேறு மாதிரி ஒன்று சொல்லி அந்த பிரச்சனை வந்து அது வேறு மாதிரி ஆயிரும். அப்புறம் உறவுகளுக்குள் மனஸ்தாபம், சண்டை, சங்கடம் இதெல்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்பாகும். அப்படிங்கிறனால கொஞ்சம் நீங்கள் தேவையற்றதை நீங்கள் பேசாதீங்க. ஆன்மீக எண்ணம் அதிகமாகும். சுற்றுலா போகிறது, ஆன்மீக சுற்றுலா செல்வது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது சோர்வு, மன உளைச்சல் இதெல்லாமே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா என்ன ஒரு டெஸ்ட் எடுத்தாலும் எல்லாம் நார்மலாக இருக்கும். பட் உடல்நிலை சரியில்லாத மாதிரி இருக்கும். இது ஜென்ம சனி காலம்ங்கிறனால நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, ஓய்வு, ஆரோக்கியமான மனநிலை, மன அமைதி தியானம் இதெல்லாம் செய்யும்போது ஆரோக்கியம் வந்து சீராகும். இருக்கக்கூடிய உடல் நலம் அது எந்த மாதிரி இருந்தாலுமே அதை வந்து கையாண்டு அதை மேம்படுத்தி கொள்வதற்கான மனநிலை வந்து இந்த ஆழ்நிலை தியானம், உடற்பயிற்சி, சரியான உறக்கம், ஓய்வு இதெல்லாமே நமக்கு தரும். அப்படிங்கிறனால இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கவனம் அப்படிங்கிறது நீங்கள் பணம் சார்ந்த விஷயத்திலும் ஆரோக்கியத்திலும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பதிலும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வழிபாடு அப்படிங்கும்போது தினமுமே விநாயகர் பெருமான் வழிபாடு வியாழக்கிழமை தோறும் செய்யுங்க. அதே போல் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் வழிபாடு செய்வது, கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இது சனி திசை காலம் அப்படிங்கிறனால சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு மற்றும் சனி பகவான் வழிபாடு இதை நீங்கள் செய்யலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு போகும்போது விநாயகர் பெருமானுக்கு இருபத்தி ஒரு வெற்றிலை இருபத்தி ஒரு பாக்கு வைத்து விநாயகர் பெருமானுக்கு வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது இந்த ஜென்ம சனி காலத்தில் இருக்கக்கூடிய தடைகளை தகர்க்கவும் ஆரோக்கியம் மேம்படவும் மனநிலை மேம்படவும் இந்த வெற்றிலை அப்படிங்கிறது வந்து பெரிய வெற்றிகளை தொழிலில் வியாபாரத்தில் கொடுக்கும். அப்படிங்கிறனால இந்த விநாயகருக்கு கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஸோ அதே போல் நீங்கள் ஆதரவற்றோருக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், அவர்களுக்கான மருத்துவ உதவிகள் செய்வதுமே பெரிய பரிகாரமாக இருக்கும். ஸோ ரேவதி நட்சத்திர நண்பர்கள், இந்த அற்புதமான நவம்பர் மாதத்தை, வாய்ப்புகள் நிறைந்த அந்த நவம்பர் மாதத்தை நாம் சரியாக கையாளும் போது, சரியாக வழிநடத்தும் போது இந்த மாதம் அப்படிங்கிறது உண்மையிலேயும் வந்து ஒரு பொற்காலமாக மாறும். அப்படிங்கிறனால இந்த மாதத்தை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கங்க. நண்பர்களே, ரேவதி நட்சத்திரத்திற்கான இந்த நவம்பர் மாதத்திற்கான பதிவு அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன், பொது பலன் இருந்தாலுமே நூறு சதவீதம் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இந்த பதிவு இருந்தாலும் முக்கியமான வேலைகள் செய்கிறோம். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வந்து நல்ல காலங்களாக இருக்கும்போது முக்கியமான முடிவெடுப்போம், முக்கியமான சுப நிகழ்வுகள் நடத்துவோம். அப்போ என்ன செய்யணும்னா நம்முடைய சுயஜாதகம், நம்மளோட குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களே, இந்த ரேவதி நட்சத்திரத்திற்கான இந்த பதிவு அப்படிங்கிறது ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் எச்சரிக்கை மற்றும் விழிப்புணர்வான ஒரு பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரேவதி நட்சத்திர நண்பர்கள், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். இது போன்ற ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.